தரமான சம்பவம். இந்த வீக் வந்து தரமான சம்பவத்தை ஹவுஸ்மேட் செஞ்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக்கான நாமினேட் எவிக்ஷன் லிஸ்ட் வந்து வந்துருச்சு. இந்த வீக் வந்து வேறு லெவலில் நாமினேட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பார்வதியெல்லாம் கண்டிப்பாக நாமினேட் உள்ளுக்கு வரணும். வந்தால் தான் அவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு பார்க்க முடியும். அப்புறம் கனி, அரோரா, எஃப்ஜே, அப்சரா, ரம்யா, சபரி, கெமி, அப்புறம் திவாகர். இந்த இவ்வளோ பேர் மட்டும்தான் இந்த வீக்கு வந்து நாமினேஷனுக்கு வந்து வந்திருக்காங்க. தரமான சம்பவம்னே சொல்லலாம். எப்படியுமே இதில் வந்து அதிகமாக வந்து சபரிக்கு கிடைக்கும், திவாகர், அப்புறம் கனியக்கா, அரோரா, இவங்க எல்லாருக்குமே வந்து மக்களுடைய ஓட்டுகள் வந்து அதிகமாக கிடைக்கும். பார்வதி, எஃப்ஜே, ரம்யா, கெமி இவங்க எல்லாருக்கும் எப்படின்னு பார்க்கலாம். ஆனால் இதுலேயும் ஒரு 2-3 மிக்சர் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து வந்து ஒரு 2-3 3 டேஸ் மட்டும்தான் அவங்க வாய்ஸ் அவுட் பண்ணினாங்க. அப்சரா அறவே இல்லை. அவங்க வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறதே இல்லை. இப்படி இருந்தால் எப்படியும் இந்த வீக் போயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த லிஸ்ட்டை பற்றி உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் யார் எவிக்ட் ஆகி வெளியே போனால் இந்த ஷோ இன்னும் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.